श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. ப்ரஸ்தாவ பத்ததி ஸ்லோகம் 12. மிதப்ரேக்ஷா லாபக்ஷண பரிணமத் பஞ்சசபதா மதுக்தி த்வய்யேஷா மஹித கவிசம்பிரம்ப விஷயே ந கஸ்யேயம் ஹாஸ்யா ஹரிச்சரணதாத்ரி க்ஷிதிதலே முஹூர்வாத்யாதூதே முகபவன விஸ்பூர்ஜிதமிவ. பதபதார்த்தம். ஹரி பெருமாளுடைய சரணதாத்ரி திருவடியை காப்பாற்றுகின்ற பாதுகையே, மஹித கொண்டாடப்பட்ட கவி கவிகளுடைய சம்பிரம்ப பிரயத்னத்திற்கு விஷயே தகுதியுள்ளவளாயிருக்கின்ற துவயி உன் விஷயத்தில் ஏஷா இந்த மத்து என்னுடைய உக்திஹி வார்த்தையானது மித ஸ்வல்பமாயிருக்கின்ற பிரேக்ஷா அறிவினுடைய லாபக்ஷண அடைகிற சமயத்தில் பரிணமத்து உண்டாயிருக்கிற பஞ்சசபதா ஐந்தாறு பதங்களை உடைத்ததானதாக இருக்கின்றது. இயம் இதானது க்ஷிதிதலே பூமியில் முகுஹு அடிக்கடி வாத்யா பெருங்காற்றினால் தூதே உதரப்பட்ட முகபவன வாய்க்காற்றினுடைய விஸ்பூர்ஜிதமிவ விருத்தி போல கஸ்ய எவருக்குத்தான் ந ஹாஸ்யா பரிஹாசம் பண்ணத்தக்கதன்று அப்படிங்கிறார். அதாவது பெரிய கவிஞர்களுக்கு அவர்களுடைய ஞானத்தால் வார்த்தைகள் கொட்டும். ஏன்னா அவள் வந்து முன்னாடி கீழ் பாசுரத்துலேயே கீழ் ஸ்லோகத்திலேயே நம்ம பார்த்தோம், 10வது ஸ்லோகத்தில் நினைக்கிறேன், ஸ்ருதஹா சாஸ்திர ஞானம் பிரக்ஞா ஸ்வயம் புத்தி இருக்கக்கூடியவா அப்படின்னு பார்த்தோம். அப்பேற்பட்ட பெரிய கவிகளுக்கு அவளோட ஞானத்தினால வார்த்தைகள் கொட்டும். ஆனால் எனக்கோ 5-6 வார்த்தை தான் வரும். பஞ்சச பதா அஞ்சாறு வார்த்தை தான் எனக்கு வரும். அதை வச்சு நான் ஒரு ஸ்லோகமே எழுதணும். இது எப்படி இருக்குன்னா, பெரிய புயல் காற்றுல மரங்கள் வந்து நல்லா அசைஞ்சு அப்படியே ஆடும் பயங்கரமாக. இல்லை சில சமயம் மரம் சாஞ்சே விழுந்துடும். ஆனால் அந்த மாதிரி ஒரு காற்றுல ஆடக்கூடிய அந்த மரம் ஆடுறதேன்னு ஒருத்தன் பார்த்துட்டு தன்னோட வாயால் ஊதி அந்த மரத்தை சாய்க்கிற மாதிரி ஒரு பாவனை பண்ணால் அதை பார்த்து எல்லாரும் எப்படி பரிகசிப்பார்களோ, எப்படி அதை பார்த்து சிரிப்பாளோ, என்னோட நிலைமை அப்படி இருக்குது அப்படிங்கிறார் சுவாமி. இது வந்து எனக்கு ஒரு வாஸ்தவத்தில் இந்த பிரஸ்தாவ பத்ததி எப்போ முடிப்போங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா சுவாமி அவரை பற்றி சொல்கிறதெல்லாம் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இதை யார் சொல்கிறா, ஒரு யாமத்தில் 1008 ஸ்லோகம் எழுதின சுவாமி தேசிகன் சாய்க்கிறார். பெரிய மரத்தை வந்து நான் வாயால் ஊதினா எப்படி இருந்தால் எப்படி இருக்குமோ, அதை பார்த்து எல்லாரும் எப்படி கேலி பண்ணி சிரிப்பாளோ அப்படிப்பட்ட நிலமையில தான் நான் இருக்குங்கிற. கிருஷ்ணமிஸ்ரன்னு ஒருத்தர் வந்து சுவாமியை வாதத்துக்கு அழைச்சார். அப்போது வந்து அவர் வந்த உடனே சம்ஸ்கிருதத்தில் வாதம் பண்ணணும் அப்படின்னு உடனே சுவாமி கேட்குறார் அந்த கிருஷ்ணமிஸ்ரனை பார்த்து. ஒரு ஸ்லோகம் ஒன்று உண்டு அதுக்கு. அந்த அத்தனை சான்ஸ்கிரிட் சொல்வது வந்து ஒரு நிமிஷம். கௌட வைதர்ப பாஞ்சால மாலாகாரம் சரஸ்வதீம் யஸ்ய நித்யம் பிரசம்சந்தி சந்த சௌரப வேதினஹா அப்படின்னு ஒரு ஸ்லோகம் ஒன்று சொல்லுவாள். என்னன்னா கௌட வைதர்ப பாஞ்சால இத்தனை இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே எத்தனை தமிழ் சொல்கிறோம், மதுரை தமிழ் சொல்கிறோம், கோயம்புத்தூர் தமிழ் சொல்கிறோம், மெட்ராஸ் தமிழ் சொல்கிறோம். இந்த மாதிரி கௌட வைதர்ப பாஞ்சால இந்த இத்தனை சான்ஸ்கிரிட் இருந்துதான் அந்த அந்த பீரியடில், சுவாமியோட பீரியடில் இத்தனை சான்ஸ்கிரிட் இருந்தது. இதில் எந்த சான்ஸ்கிரிட்டில் நம்ம இப்போ வாதாடலாம் கிருஷ்ணமிஸ்ரனை பார்த்து சுவாமி கேட்குறார். அப்பேற்பட்ட சுவாமி இவரோட ஞானன்றது எப்படின்னு நமக்கு நன்னா தெரியும். ஆனால் அவர் வந்து சொல்கிற, நான் வந்து வாயால் அந்த மரத்தை ஊதுற மாதிரியான நிலமையில இருக்கேன், என்னை பார்த்து எல்லாரும் பரிகசிக்க போகிறாளே அப்படின்ட்டு சுவாமி சொல்கிறார். இது பிரஸ்தாவ பத்ததி முடிஞ்சதுன்னா கொஞ்சம் என்னோட பதட்டம் குறையும்னு நினைக்கிறேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.